எங்கள் தெருவுலையே ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி இந்த ஆன்ட்டி வந்து முறுக்கு, அதிரசம், எல்லா பலகாரமுமே, சீப்பு முறுக்கு எல்லாமே செய்வாங்க. அவங்க சீப்பு முறுக்கு செய்கிறத வந்து நான் போய் வீடியோ எடுத்தேன். அதுதான் இது. அவங்க கிட்டத்தட்ட இருபது வருஷமாக எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியிலேருந்தே அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணுறாங்க பாருங்கள். அவங்களுக்கே இரநூறு முந்நூறு கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க அவ்வளோ ந நாளாக செய்கிறாங்க. சூப்பராகவும் செய்வாங்க, தரமாகவும் இருக்கும் பொருள். கடையில் வாங்குறத விட விலையும் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்கள பற்றி காமிக்கணுன்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்தேன். அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு. எப்படி செய்கிறாங்க பாருங்கள் அழகாக. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தீபாவளி சமயமும் எல்லா பலகாரமுமே செய்வாங்க. எவ்வளோ அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள் செஞ்சு. அவங்க கை முறுக்கு சுற்றுறதும் அவ்வளோ அழகாக இருக்கும்.
நான் இது அஞ்சு சுற்று அஞ்சு சுற்று வரைக்கும் போட்டு போட்டு கொடுக்குறேன்.
ம்
இந்த வ சீருக்கெல்லாம் வைக்கிறாங்கள்ல, ஏழு சுற்றெல்லாம் கேட்டாங்கன்னா போடணும்.
ம் ம்
அது நிறையா இது
நேரம் ஆகுமா?
ரொம்ப அஞ்சு சுற்றே ரொம்ப நேரம் லேட்டாகும். இது மாதிரி போட்டு பொக்கு பொக்குன்னு இருக்க முடியாது.
இது இப்போ நாலு சுற்று.
நாலு சுற்று இது வந்து இதே வந்து கால் கிலோவுக்கு ப பதினொன்று பன்னெண்டு பத்து இருக்கும். ஆனால் எடை கணக்கு தான்,
ம்
எண்ணிக்கை கணக்கு தான். இது ஒன்று பெருசாக போகும், சின்னதாக வருது. எடைனாக்கா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல். ரெண்டாவது இந்த வெளிநாட்டுக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, இல்லை ஒரு திருச்சியிலேருந்து ஒருத்தவங்க அவங்க கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷமாக இன்னும் குழந்த இல்லாமல் இருந்துச்சு.
ம்
மறுபடியும் இதாகி அங்கேயே வளைகாப்பு போட்டாங்க.
ம்
அப்போ வந்து நிறைய ப இது கேட்டிருந்தாங்க, அதிரசம், இந்த முறுக்கு இங்கே இருந்துட்டு கேட்டாங்க.
எல்லாம் இங்கேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போனாங்களா? ம்
எடை போட்டு காதில் காதில்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெரிய சூட்கேஸை தூக்கிட்டு வர்றாங்கங்க அதிரசம்.